mutton biriyani செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு 4 தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா அரோமாக்காக, கொத்தமல்லி, புதினா, ஒரு சின்ன எலுமிச்சை பழம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், நெய், தனி மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கேன், சோம்பு. நார்மலாக வந்து நம்ம சாதாரண குழம்புக்கெலாம் வந்து கடுகு போட்டு தாளிப்போம் இல்லையா? ஆனால் அதே மாதிரி நான்வெஜ் எது செஞ்சாலும் நம்ம சோம்பு போட்டு தாளிச்சா தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தனி மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணணும். சில பேர் வந்து அர்ஜென்ட்டுக்கு வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் எதனா வச்சுருப்பாங்க, அதை எடுத்து போட்டுருவாங்க. அதெல்லாம் போடவே கூடாது, சுத்தமாக நல்லா இருக்காது. வெறும் தனி மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணணும். நான் இதுக்கு முன்னாடியே வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன், கறி வந்து வேக வச்சிட்ருக்கேன். இப்போ விசில் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். mutton biriyani செய்யறதுக்கு முதல்ல கறியை வந்து வேக வச்சுக்கணும். சிக்கன்னா வந்து அப்படியே போட்டு செய்யலாம், பட் மட்டன் பிரியாணிக்கு கறியை வேக வச்சே ஆகணும். 1/2 kg mutton எடுத்திருக்கேன். அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சும்மா கொஞ்சமாக, அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காகவும் டேஸ்ட்டு வந்து கறியில் ஏறுறதுக்காகவும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட எப்போவுமே வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுப்பேன். அப்படி அரைக்காதவங்க வந்து சும்மா ஒரு பட்டை, சும்மா கொஞ்சமாக பட்டை, இந்த சைஸ்க்கு வந்து பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். கறிக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள் போட்டு சும்மா கொஞ்சமாக தண்ணி விடணும். நார்மலாக வந்து கறி வேகும்போதே வந்து அதில் தண்ணி வரும். ஸோ கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கறி வேகிற அளவுக்கு விசில் விட்டு எடுத்துக்கணும். அதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இதில் குக்கரில் நான் இப்போ வேக வச்சுருக்கேன். அது கறி வேகிற அளவுக்கு நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. அடுத்த ப்ராசஸ் வந்து நம்ம அரிசி எவ்வளோ தேவையோ அதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஊற வச்சிடணும். அரிசி வந்து நல்லா ஊறணும் பிரியாணிக்கு வந்து. அதுதான் வந்து ஒரு மெயின் ப்ராசஸ்ஸே. இல்லாட்டி அரிசி ஊறலைன்னா தண்ணி அதிகமாகிடும், இல்லாட்டி வேறு அப்படியே வேற வேறையாக அப்படியே நின்றுடும், நல்லா இருக்காது. ஸோ அரிசி நல்லா ஊறணும். அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது அரிசி நல்லா ஊறணும். நான் இந்த டம்ளரில் வந்து அந்த 1/2 கேஜிக்கு 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சாச்சு. அதில் இருக்க தண்ணி காஞ்சோன்னா எண்ணெய் ஊற்றலாம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றணும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே ஃபஸ்ட்டு சோம்பு தான் போடணும்.
அதோட பட்டை லவங்க ஏலக்காய் வந்து நான் நல்லா இடித்து வச்சுருக்கேன். இடித்து தான் போடணும், அப்போ தான் வந்து அந்த மசாலா நல்லா இறங்கும். அந்த பட்டை லவங்க ஏலக்காய் வந்து கொஞ்சம் வதங்கினோன்னே வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா போடணும். அதாவது ஹாஃப் கேஜிக்கு நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு கிடையாது, அந்த பிரியாணி அந்த ஸ்மெல்லுக்காக தான் போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் ஒரு இன்க்ரீடியன்ட் சொல்ல மறந்துட்டேன். நல்லா புளிச்ச தயிர் வந்து தேவைப்படும். நான் சொல்ல மறந்துட்டேன். ஒரு 100 கிராம் தயிர் தேவைப்படும். 100 ml அளவுக்கு புளிச்ச தயிர் வந்து நான் நைட்டே உர ஊற்றி வச்சுட்டேன். அந்த ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அதே சமயம் இங்கே கறியும் வந்து நல்லா வெந்துடுச்சு, குக்கரில் ஆஃப் பண்ணிட்டேன். அரிசியும் வந்து நல்லா ஊறிடுச்சு. அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. ஸோ அடுத்து இது செய்ய வேண்டியதுதான். வெங்காயம் ஒரு பக்கம் வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம குக்கர் திறந்து பார்த்துடலாம் கறி நல்லா வெந்திருக்கான்ட்டு. கறி பாருங்கள், தண்ணி இல்லாமல் நல்லா வெந்துட்டுருக்கு. பாருங்கள், ஸ்மாஷ் ஆகுது நல்லா. இந்த அளவுக்கு தான் பதம் இருக்கணும். தண்ணி வந்து அதிகமாக விட்டு வேக வைக்கக்கூடாது, அப்புறம் தண்ணி ஆகிடும். பிரியாணிக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடும். அதனால் பிரியாணிக்கு வேக வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சாலே போதும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். நம்ம கறி வேக வைக்கும் போதே கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்சிட்டோம். அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கணும் இப்போ, இல்லாட்டி ஓவர் மசாலாவாகிடும். நார்மலாக பிரியாணிக்கு வந்து எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க அதிகமான மசாலா போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி எல்லாத்தையும் அள்ளி போடுவாங்க. அப்படிலாம் போடக்கூடாது. எல்லாமே வந்து மைல்டாக கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டோன்னே தக்காளி போட்டு அதோடய வந்து கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லா வதங்கிடும். இது தனியாக அது தனியாலாம் போட்டுட்ருக்கணும் எந்த அவசியமும் இல்லை.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அதோடய சேர்ந்து இந்த கொத்தமல்லி புதினாலாம் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ வந்து கறியை சேர்த்துக்கலாம். இது இப்போல்லாம் அலசி ஊற்றிக்க வேண்டாம், கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். நான் சொல்லும் போது இது அலசி ஊற்றிக்கிட்டால் போதும். தயிர் வந்து நல்லா புளிச்ச தயிர் கொஞ்சம் போதும். ஆல்ரெடி நம்ம கறி வேக உப்பு போட்டிருக்கோம். அதனால் வந்து இப்போ கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு இந்த கறியில் லைட்டாக அந்த மிளகாத்தூளும் அந்த தயிரோட டேஸ்ட்டும் வந்து இறங்குற அளவுக்கு போடணும். அதாவது வந்து தனி மிளகாய்த்தூள் தான் யூஸ் பண்ணணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வேறு எதனா மிளகாத்தூள் போட்டிங்கன்னா சுத்தமாக நல்லாவே இருக்காது. நார்மலாக நம்ம சிக்கன் பிரியாணி செய்யும் போது தனியாக கறியெல்லாம் வேக வைக்க மாட்டோம். அதிலே வந்து கறி போட்டுட்டு தயிர் மிளகாத்தூள் உப்பு போட்டு இப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுன்னா அப்படியே கறி வெந்துடும். ஆனால் இது மட்டன்றதுனால தனியாக வேக வைக்கிறதுனால இப்போ இந்த தயிரோட டேஸ்ட்டும் அந்த மிளகாத்தூளோட கொஞ்சம் டேஸ்ட்டும் வந்து அது உள்ளே இறங்கணும். அப்போ தான் கறி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் இப்படியே விட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, கறி வந்து அந்த தயிரோட அந்த மிளகாத்தூளோட நல்லா சேர்ந்துடுச்சு. அதோட டேஸ்ட்டும் வந்து உள்ளே இறங்கிடுச்சு. இப்போ வந்து அரிசி போட்டுக்க வேண்டியதான். அரிசி நல்லா ஊறி இருக்கணும், பார்த்துக்கோங்க. 1 hour நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி கரெக்டாக வரும். அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டோன்னே வந்து அந்த அரிசி ஊற வச்ச தண்ணியெல்லாம் இதில் போட்டுறக்கூடாது. ஏன்னா அரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். நம்ம எந்த டம்ளரில் அரிசி போட்டோமோ அதே டம்ளரில் 1:1, அதாவது வந்து ஒரு டம்ளர் அரிசி போட்டால் ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றணும். 2 டம்ளர் அரிசி போட்டால் 2 டம்ளர் தண்ணி. நான் 2 டம்ளர் அரிசி போட்டேன், அதனால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அதாவது வந்து இந்த குக்கர் வேக வச்சோம் இல்லைங்களா கறி, ஸோ அந்த கறி வந்து அந்த குக்கர் எடுத்து அப்படியே அலசி ஊற்றிக்கிறேன்.
இதுக்கு மேலே கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா இதுதான் பதம். அரிசி நல்லா ஊறி இருக்கணும். இதுக்கப்புறமா வந்து தேவையான அளவு மிளகாத்தூள். நம்ம வந்து கறிக்கு தான் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டோம். ஸோ இப்போ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கணும். நீங்கள் கரெக்டாக காரம் பார்த்து போடுங்க. தனி மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ நீங்கள் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போடுங்க. மிளகாத்தூள் உப்பு போட்டோன்னே லெமன் வந்து நான் இப்படி விடுறேன். கொட்டை வந்து அதில் விழுந்துடக்கூடாது, கசப்பு ஏறிடும். அதனால தான் நான் இப்படி விடுறேன். லெமன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா வந்து கொஞ்சோண்டு நெய், இப்போ கொஞ்சோண்டு விட்டுக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக தம் போட்டு முடித்தோன்னே கொஞ்சோண்டு நெய் விடணும். ஸோ இதுக்கப்புறமா வந்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதில் ஒரு டிப் என்னென்னா வந்து அந்த ஆவி வந்து வெளியே போகவே கூடாது. போயிடுச்சுன்னா அரிசி வேகாது. ஸோ நல்லா கவர் பண்ணி வச்சுருங்க. நடுவில் ஒரு வாட்டி வந்து கலரி விட்டுக்கோங்க. பாருங்கள், தம் போடுறதுக்கு இது சரியான ஸ்டேஜ் கிடையாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். லைட்டாக தண்ணி இருக்கும்போது தம் போட்டுடலாம். ஆக்சுவலாக வந்து நான் கேஸ் மேலே வந்து நெருப்பெல்லாம் போட்டு தம்மெல்லாம் போட மாட்டேன். அடுப்பில் செஞ்சேன்னா நான் வேறு மாதிரி அடுப்பு மேலே இருக்க அந்த கீழே இருக்க அந்த நெருப்பெல்லாம் எடுத்து தம்மாக போடுவேன். பட் இதில் வந்து நான் வேறு மாதிரி தம் போடுவேன். அது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணணும்னா, நான் வந்து இதோட மூடி போட்டு வைக்க மாட்டேன். ஏன்னா இதோட மூடி வந்து கரெக்டாக இருக்காது, ஆவியெல்லாம் வெளியில் போயிடும். ஸோ இந்த மூடி போட்டுட்டு அது மேலே வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இப்படி அடுப்பு துணி இருக்குது இல்லைங்களா, அந்த ஆவி வந்து வெளியில் போகாத மாதிரி இப்படி கவர் பண்ணிடுவேன். பாருங்கள், ஆவியெல்லாம் வெளியில் போகுது பார்த்தீங்களா? அந்த ஆவியெல்லாம் வெளியில் போகாத மாதிரி இப்படி அடுப்பு துணியவே வச்சு இப்படி நல்லா கவர் பண்ணிவிட்டு நான் வந்து மேலே இன்னொரு மூடி போட்டுருவேன்.
போட்டுட்டு இல்லைன்னா வெயிட்டாக அப்படி வச்சிடணும். கறி வேக வச்சேன் இல்லைங்களா, அந்த குக்கர் அதை வச்சு இப்படி அழுத்திட்டேன்னா மோஸ்ட்லி அந்தளவுக்கு ஆவியெல்லாம் போகாது. இப்படி போட்டுட்டு அடுப்பு வந்து எந்த அளவுக்கு சிம்மாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுருவேன். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுட்டோன்னா அதுதான் தம். இதில் வந்து அந்த ஸ்லோ குக்லேயே வந்து பிரியாணி சூப்பராக வெந்துடும். ஓகே, தம் இறக்கிடலாம். நான் நடுவில் வந்து கொஞ்சம் ஆவி வெளியே போகுதேன்ட்டு வேறு கிளாத்தெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ 20 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நான் தம் எடுத்துடுறேன். பாருங்கள், செம்மையாக வெந்துடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுடணும். பாருங்கள், செம்மையாக வெந்துடுச்சு. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பார்த்தீங்களா? அவ்வளோதான், mutton biryani ரெடி. மேலும் வீடியோக்களுக்கு தியாஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.
Through the wastelands, through the highways, and on.